செல்ல குழந்தையே, இந்த பௌர்ணமியில் உன் குலதெய்வம் உன்னிடத்தில் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கின்றது. என் தங்கமே, அது உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமானது. உன்னுடைய குலதெய்வத்திடமிருந்து செய்தி வருவது என்பது எப்போதாவது நான் உனக்கு கிடைக்கிறது. அந்த நேரத்தில் அவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள் என்பதை கேட்காமல் நீ தவிர்த்து விடாதே. என் தங்கமே, எல்லோருக்கும் கிடைக்காத பாக்கியம் இன்று உனக்கு குலதெய்வத்தை காண்பதோ குலதெய்வத்தின் வாக்கினை கேட்பதோ அத்தனை எளிதாக எல்லோருக்கும் கிடைத்து விடாது. யார் வேண்டுமானாலும் சொல்லிவிட்டாலும் என் குலதெய்வம் எனக்கு துணையாக இருக்கும் என்று, ஆனால் எல்லோருக்கும் அது எளிதாக வாய்த்து விடாது. அவர்களுக்கு தெரியாதல்லவா தனக்கு தன் தன்னுடைய குலதெய்வம் துணையாக இருக்கின்றதா இல்லையா என்று உண்மையான மனசாட்சிக்கு மட்டும்தான் தெரியும். எந்த தவறும் செய்யவில்லை, நாம் வாழ்க்கையில் எந்த ஒரு கெடுதலையும் செய்யவில்லை, அதனால் தன்னுடைய குலதெய்வம் தனக்கு துணையாக இருக்கும் என்பது. மற்றபடி அந்த மனசாட்சி தவறுகள் அதிகமாக செய்திருக்கும் பட்சத்தில் என் பிள்ளை இதையெல்லாம் உண்மையாக உணர்ந்திருக்கும் நமக்கு தெய்வம் எப்போதும் துணையாக இருக்க போவதில்லை என்பதை மறந்து விடாதே. இன்று உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமாக உன் குலதெய்வம் கொண்டு வந்திருக்கின்ற செய்தி என்ன தெரியுமா? என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் சில காலமாக உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற சில விஷயங்களை பார்க்கும்போது உன்னுடைய குலதெய்வத்தின் மனது மிகுந்த வேதனை அடைந்திருக்கின்றது. சில நேரங்களில் அதிக சந்தோஷமும் அடைந்திருக்கின்றது. இரண்டுமே மாறி மாறி வந்து கொண்டிருக்கின்றது. இன்று அவர்கள் எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவினை கட்டிவிட வேண்டும் என்று நினைத்து விட்டார்கள். சந்தோஷமும் கஷ்டங்களும் மாறி மாறிதான் வந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் உன் கஷ்டம் வரும்போது அதிகபட்ச கஷ்டங்களாகவும் வரும்போது சந்தோஷம் வரும்போதும் அது குறைவாகவும் வருகின்றது. அதனால் இன்று உன் குலதெய்வம் உன் வாழ்க்கையை பற்றி என்ன முடிவு எடுத்திருக்கின்றார்கள் என்பதை நீ கேட்டு தெரிந்து கொள். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை உனக்கு கெடுதல்கள் நினைப்பவர்கள் எல் ஏராளம். நல்லது நடத்தி கொடுக்க வேண்டும் என்று நினைப்பவர்களும் சிலர் இருக்கத்தான் செய்கின்றார்கள். அது இல்லை என்று மறுக்க முடியாதல்லவா? என் பிள்ளை, உன் குலதெய்வம் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் இன்று சொல்லியது, அது என்ன தெரியுமா?
எந்த ஒரு சூழ்நிலையிலும் என் பிள்ளை யார் என்ன சொன்னாலும் குலதெய்வத்தின் கோவிலுக்கு நீ செல்ல வேண்டும். உன்னுடைய குலதெய்வத்தை நீ காண வேண்டும். உன்னை கண்டால்தான் அவர்களுக்கு மனமகிழ்ச்சி ஏற்பட்டதாம். யார் உன்னை பார்த்து என்ன சொன்னாலும் என் பிள்ளை நீ அதை மனதில் வைத்துக்கொண்டு தெய்வத்தின் மீது கோபம் கொண்டு நீ அங்கே செல்லாமல் இருக்கக்கூடாது. அவர்கள் எப்போதுமே உன்னை பற்றி தான் சிந்தித்து நினைக்கின்றார்கள். உன் வாழ்க்கையில் இதையும் மீறி கஷ்டங்கள் வரும் பட்சத்தில் அதை போக்கி தருவதற்கும் உறுதியளிக்கின்றார்கள். அதனால்தான் உன்னுடைய குலதெய்வத்தினுடைய விருப்பத்தை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு நீ எப்போதுமே அன்போடு ஆசையோடு சென்று அவர்களுக்கு வேண்டியதை நீ கொடுக்க வேண்டும். என் தங்கமே, குலதெய்வம் என்பது அத்தனை எளிதில் யாராலும் ஒதுக்கி வைத்துவிட முடியாது. ஏனென்றால் இஷ்ட தெய்வத்தை வேண்டுமானாலும் கூட தள்ளி வைத்து விடலாம். ஆனால் உன் குலதெய்வம் எப்போதுமே உன்னோடு இருக்கக்கூடியவர்கள் அல்லவா? அதனால்தான் அம்மா சொல்வது போல எந்த ஒரு சூழ்நிலையிலும் அவர்களை காண்பதற்கு நீ மறந்து விடாதே. சூழ்ச்சிகள் ஆயிரம் நடக்கும். உன்னை அங்கிருந்து ஒதுக்கி வைக்க பல போராட்டங்கள் நடக்கும். ஆனால் எல்லாவற்றையும் கடந்து நமக்கு நம் தெய்வம் இருக்கிறது என்பதை மட்டும் நீ உணர்ந்து கொண்டால் போதும். அவர்களுக்கு எப்படி அதனை தவறுகளையும் செய்துவிட்டு கூட குலதெய்வம் நமக்கு உறுதுணையாக இருக்கும் என்ற நம்பிக்கை இருக்கின்றதோ, உனக்கு எந்த தவறுமே செய்யாத பட்சத்தில் குலதெய்வம் துணையாக இருக்கும் என்ற நம்பிக்கை இல்லாமல் இருக்கக்கூடாது. என் பிள்ளை, நீ இந்த வாழ்க்கை இனிமேலும் நமக்கு தெய்வத்தின் உறுதுணை இல்லாமல் இருக்குமோ என்று நினைத்து பயப்படாமல் உன் மனசாட்சியை ஒரு முறை நீ தட்டி எழுப்பிப்பார். நீ எந்த தவறும் செய்யவில்லை என்று அது சொல்லும் அல்லவா? அப்படியானால் தெய்வம் உனக்கு உறுதுணையாக நிச்சயமாக இருக்கின்றது என்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் இன்று உன்னை சுற்றி நடக்கின்ற சதியெல்லாம் மிக விரைவாகவே உன் வாழ்க்கையை விட்டு ஓடப் போகின்றது. என் தங்கப்பிள்ளையே, உனக்கு எதற்காக கஷ்டங்களை கொடுத்தோ என்று எண்ணி அவர்கள் வேதனைப்படத்தான் போகின்றார்கள். இனியும் நாம் இவர்கள் பக்கமே செல்லக்கூடாது என்பதையும் அவர்கள் உணரப் போகின்றார்கள். என் தங்கமே, எல்லோரும் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் அத்தனை சுலபமாக தேவையில்லாத கஷ்டங்களை எல்லாம் செய்துவிட்டு செய்துவிட முடியாதல்லவா? எண்ணங்கள் எல்லோருக்குமே இங்கு நல்லதாக இல்லை. அடுத்தவன் எங்கே முன்னேறுகிறான், அவன் எப்படி வாழ்க்கையில் நல்லா இருக்கிறான் என்றுதான் யோசிக்கின்றார்களே தவிர, நம்மால் தான் முடியவில்லை, அவர்களாவது சந்தோஷமாக இருந்துவிட்டு போகட்டும் என்று யாருமே யோசிப்பதில்லை. என் தங்கமே, அப்படியானால் இந்த வாழ்க்கையில் நீ இன்னும் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கின்றது என்று அர்த்தம். ஆனால் எந்த சூழ்நிலையை நீ கடந்து வந்தாலும் உன் குலதெய்வத்தை தாண்டி உன்னால் செல்ல முடியாது. உன் குலதெய்வம் என்றுமே உனக்கு உறுதுணையாகவும் நல்ல வழியை உனக்கு காண்பித்து கொடுக்கும். சதி செய்தவர்கள் யார் என்று அவர்களுக்கு தெரியும் அல்லவா? என் தங்கமே, அதனால் தான் அவர்கள் எண்ணிய எண்ணங்கள் உன் வாழ்க்கையில் ஈடேற நினைக்கும் விஷயங்கள் அதை உன்னுடைய குலதெய்வம் தடுத்து நிறுத்துவார்கள். அத்தனை சுலபமெல்லாம் கெடுதல் செய்து கொண்டிருப்பவர்களை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க மாட்டார்கள். இனி ஒருபோதும் உனக்கு கஷ்டம் வரும் என்று நினைத்து நீ வேதனைப்படாமல் உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களும் திருப்பங்களும் உன்னை சந்தோஷப்படுத்த உன் குலதெய்வத்தின் மூலமாக வந்து கொண்டிருக்கின்றது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பௌர்ணமியில் அவர்களை நாடி சென்றதை நினைத்து மன சந்தோஷம் அடைவார்கள். நீ இனிமேலாவது அவர்களின் மீது கொண்டிருக்கின்ற அன்பை பத்திரப்படுத்தி அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதையும் சிந்தனையில் நிறுத்தி என்னாலும் அவர்களுக்கு நீ உன் அன்பினை கொடுக்க வேண்டும். உன்னிடத்தில் அவர்கள் பொன்னோ பொருளோ எனக்கு அதை செய்ய வேண்டும் இதை செய்ய வேண்டும் என்றோ கேட்கவில்லை. அவர்கள் கேட்பதெல்லாம் உன்னுடைய உண்மையான அன்பினை மட்டும்தான். என் தங்கமே, குலதெய்வம் என்பது உண்மையா உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனை முக்கியமானது என்பதையும் பல முறை உனக்கு அழுத்தி அழுத்தி சொல்லியிருக்கின்றேன். என் தங்கமே, அப்படியானால் அம்மாவே உன்னுடைய குலதெய்வத்தை தாண்டிதான் உனக்கு உதவி செய்ய முடியும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் உனக்கு செய்ய நினைக்கலாம் என்று உன்னுடைய குலதெய்வம் அதை அதற்கு முன்பாக முடிவெடுத்து விட்டார்கள். அதனால்தான் எந்த சூழ்நிலையிலும் அவர்களை நீ கைவிட்டு விடாதே. அதனால் அவர்களுக்கு எந்த நஷ்டமும் ஏற்பட போவதில்லை. உன்னுடைய வாழ்க்கைதான் கேள்விக்குறியாக நிற்கும் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த நல்ல நாளில் அவர்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு துரோகங்களை செய்தார்கள். எல்லோருமே சரியான பாடத்தை புகட்டுவதற்காக புறப்பட்டு விட்டார்கள். என் தங்கமே, ஏமாற்றத்தை வாழ்க்கையில் அதிகமாக சந்தித்தாலோ என்னவோ இப்போதெல்லாம் என்ன உன் முன்னால் நடந்தாலும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை.
ஏனென்றால் உன் எல்லாம் உன் வாழ்க்கையில் பழகிவிட்டது. இவ்வளவுதானா, உங்களால் என்ன செய்துவிட முடியும் என்று நினைக்க நீ தொடங்கிவிட்டாயல்லவா? அப்படியானால் வாழ்க்கையின் நல்ல பக்குவத்தை நீ உணரத் தொடங்கிவிட்டாய் என்றுதான் அர்த்தம். இந்த பக்குவத்தோடு இந்த வாழ்க்கையை நீ சந்தோஷமாக இனிமேல் வாழ பழக வேண்டும். இனி உன் மனது என்ன நினைக்கின்றதோ அதன்படி நீ நல்ல எண்ணங்களோடு வாழத் தொடங்க வேண்டும். உனக்கு உறுதுணையாக உன்னுடைய குலதெய்வம், உன்னுடைய இஷ்ட தெய்வமாக இந்த வராகி துணை நிற்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. உன் வாழ்க்கை உனக்கு அழகாக மாறப்போகின்றது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.